அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது நம்மில் பல பேர் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். நம்மை விட்டு பிரிந்து போன நமக்கு முக்கியமான உறவுகள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய சொந்தங்கள், நமக்கு ரொம்ப வேண்டியவங்க, இவங்கெல்லாம் நம்மளை பிரிஞ்சதுக்கு அப்புறம் நாம் படுகின்ற துயரம் வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஏதோ வந்து ஒரு சின்ன விஷயத்துக்காகவோ இல்லை சூழ்நிலை காரணமாகவோ நம்மை விட்டு பிரிந்து போன அந்த சொந்தம் நம்ம கிட்ட திரும்பி வந்து பேசணும், பழையபடி நம்ம அந்த காலத்துல நம்ம எப்படி இருந்தோமோ அதே மாதிரியே நம்ம திரும்ப இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் ஏங்கிட்டு இருப்பாங்க. பிரிந்தவர்கள் ஒருவர் மட்டும் அதை நினைச்சு நம்ம ஒன்று சேரணும்னு நினைப்பதும் உண்டு. அத மாதிரி ரெண்டு பக்கமுமே வந்து நம்ம வந்து சேரணும், நம்ம பழைய மாதிரி பழகணும், பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த உறவுகள் யாராக வேண்டா வேண்டுமானாலும் இருக்கலாம். கணவன் மனைவியாக இருக்கலாம், அல்லது காதலன் காதலியாக கூட இருக்கலாம். உண்மையாக ஆத்மார்த்தமாக காதலித்து பிரிந்தவர்களாக கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அம்மா பொண்ணு, அதுக்கப்புறம் அப்பா பொண்ணு, அத மாதிரி பல்வேறு உறவுகள் வந்து பிரிந்திருக்கலாம். அல்லது நண்பர்கள், பல வருடங்கள் ஒன்றாக பழகிய நண்பர்கள், பள்ளியிலிருந்து கல்லூரியிலிருந்து நன்றாக படித்து பழகிய நண்பர்கள் திடீர்னு ஒரு சின்ன சண்டையில பிரிஞ்சிருக்கலாம். அந்த நாட்களுக்காக அவர்கள் திரும்பவும் ஏங்கலாம். அத மாதிரியான உறவுகள் திரும்ப வந்து ஒன்று சேரு சேர்வதற்கு ஒரு எளிமையான நம் வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய ஒரு தாந்திரீக வழிபாட்டு முறையை தான் நான் இன்னைக்கு உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். ஏற்கனவே நம்ம சேனல்ல பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு கிராம்பு வழிபாடு நம்ம போட்டிருந்தோம். அதுல வந்து நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலன் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நம்ம பார்க்க போற இந்த பதிவுல நம்ம பா பயன்படுத்தக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தா கடுகு. கடுகு என்பது நம்மளுடைய அனைவர் வீட்டிலும் இருக்கும். இந்த கடுகை பயன்படுத்தி எப்படி வந்து நம்மளுடைய உறவுகளை ஒன்று சேர்ப்பது அப்படின்னு தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். கடுகு அப்படிங்கிற ஒரு பொருள் நம்மளுடைய அஞ்சரை பெட்டியில் மட்டும் இருக்கிறது. அது வந்து சமையலுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் ஒரு பொருள் அப்படின்னு நாம் அதை சாதாரணமா நினைக்க கூடாதுங்க. கடுகுக்கு ஆன்மீகத்தில் பல முக்கியத்துவம் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் அதற்கு வசியத்தன்மையும் உள்ளது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு கடுகு எண்ணெயால் நம்ம அபிஷேகம் செய்யும் போது நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் வந்து கூடிய விரைவில் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கடுகு எண்ணெயால் தீபம் போடுவது, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கடுகு எண்ணெயால் நம்ம அனுமன் கோவில்ல தீபம் போடும்போது நமக்கு கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனைகள் யாவும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே கடுகு எண்ணெய் இங்க வந்து தென்னிந்தியாவில் அதோடைய பயன்பாடு ரொம்ப கம்மி. ஆனா வட இந்தியாவில கடுகு எண்ணெயை அதிக அளவில் பயன்படுத்துறாங்க.
எனவே இந்த கடுகை நம்ம பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, கடுகை வந்து வீட்டுல சிந்தக்கூடாது, அதை கீழே வந்து நம்ம கொட்டக்கூடாது, அதை வந்து கவனமா கையாளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வீடுகளிலும் யாரும் கடுகு செடி மரம் அதெல்லாம் வந்து வளர்க்கறதுலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா கடுகுக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு தனிப்பட்ட சக்தியும் இருக்கு. ஆஹ் கடுகுல இரண்டு வகை இருக்குது, வெண்கடுகு, இந்த மாதிரி கருப்பு நிறத்திலான இந்த கடுகு. வெண்கடுகு வந்து நம்ம சாம்பிராணி தூபத்துல போடும்போது நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லை, துஷ்ட சக்திகள் மற்றும் தீய அதிர்வுகள் அதெல்லாம் நம்ம வீட்டுல இருந்து அடிச்சு துரத்தப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அத மாதிரி வெண்கடுகுல வந்து தீபம் கூட நிறைய பேர் போடுறாங்க. இப்போ நம்ம இந்த பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கு இந்த கருப்பு கடுகு தான் நம்ம பயன்படுத்தணும். இதற்கு வந்து நம்ம வீட்டுல பயன்பாட்டுல இருக்கக்கூடிய டப்பாவில இருந்தோ பாட்டில இருந்தோ நம்ம கடுகை எடுக்கக்கூடாது. நீங்க வந்து கடையில இத மாதிரி வழிபாட்டுக்குன்னு கடையில ஒரு நூறு கிராம் கடுகோ இல்ல ஐம்பது கிராம் கடுகோ நீங்க வாங்கி அதை தான் வந்து நம்ம பயன்படுத்தணும். இந்த முறையில நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது இந்த முறை வந்து தொடர்ந்து ஒன்பது நாட்கள் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறை. இந்த வழிபாட்டை நம்ம எந்த நாட்கள்ல செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, தேய்பிறை நாட்கள்ல தான் நம்ம செய்யணும். பௌர்ணமியை அடுத்து வரும் தேய்பிறை நாட்கள் இருக்குது இல்லையா, அதுல வந்து குறிப்பாக தேய்பிறை பஞ்சமி, அஷ்டமி, துவாதசி ஆகிய திதிகளில் நம்ம செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு ஆறுல இருந்து, அதாவது மாலை ஆறுல இருந்து எட்டு மணி வரை, எட்டு இல்லை ஒன்பது மணி வரை நீங்க செய்யலாம். நீங்க ஆஃபீஸ்லாம் விட்டு தான் நான் செய்யணும் அப்படின்னாலும் நீங்க வந்து செய்யலாம், அதுலயும் தவறு கிடையாது. இந்த ஒன்பது நாட்கள் தொடர்ந்து செய்ய முடியல, என்னால வந்து நடுவுல ரெண்டு நாள் நான் ஊருக்கு போயிட்டேன், என்னால அங்க பண்ண முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல. ஆனா நீங்க ஒன்பது நாட்கள் கணக்கை எடுத்துக்கணும். அந்த ஒன்பது நாட்கள் நீங்க செய்து முடிக்கும் போதே, அந்த நடந்துட்டு இருக்கும் போதே உங்களுக்கு வேண்டியவர்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு குறிப்பு, இல்ல அவர்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு மெசேஜ், ஒரு ஃபோன் கால், இல்ல உங்களுடைய வேறு நண்பர்கள் மூலமாக ஏதாவது அவரை பற்றிய செய்தி, இல்ல நம்ம இப்ப பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஏதாவது ஒரு தகவல் உங்களுக்கு வந்து சேரும். நிச்சயமாக நீங்க சந்தோஷம் அடையிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயமாவது நடக்கும். ஆஹ் அவரே வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்க மேல இருக்கிற வெறுப்பெல்லாம் போயிட்டு கோபம்லாம் நீங்கிட்டு ஒரு சமாதானத்துக்கு வந்துருவாரு. நீங்க இந்த ஒன்பது நாட்களுக்குள்ளரே அது நடக்கும். அது வந்து இயற்கை விதிக்கு மீறாத உறவாக இருக்கும் பட்சத்தில் இது எல்லாம் நடக்கும். அதாவது இன்னொருத்தவங்களை கஷ்டப்படுத்திட்டு அந்த உறவுல போய் நம்ம சேர்றது அப்படிங்கிறது தவறு. நியாயமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து அந்த உறவுல வந்து திரும்ப ஈடுபாடு இருக்குது அப்படின்னா அது நிச்சயமாக நடக்கும். அது எந்த உறவாக இருந்தாலும் பரவாயில்லை. நீங்க வந்து இதை செய்யறதுக்கு இரண்டு உள்ளங்கைகளிலும் கொஞ்சம் கடுகை எடுத்துக்கோங்க. கடுகை எடுத்துட்டு அதை மடக்கி வச்சுக்கிட்டு நீங்க வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கிட்டையும் உங்களுடைய குல தெய்வத்துக்கிட்டையும் வேண்டிக்கோங்க. என்னை விட்டு பிரிந்து போனவங்க அவங்க பேரை சொல்லலாம். திரும்ப வந்து என் கூட சேரணும், என் கூட பேசணும், நாங்க பழையபடி இருந்த மாதிரி நாங்க சந்தோஷமாக எங்க உறவு நீடிக்கணும் அப்படின்னு நீங்க வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு நீங்க அந்த கடுகை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தணல் மூட்டி, எந்த வகையிலையாவது நீங்க தணல் மூட்டி, இல்ல நீங்க கொட்டாங்குச்சி பயன்படுத்தலாம். தணல் மூட்டுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இந்த வழிபாட்டுல. ஏன்னா அந்த நெருப்பு இருந்தாதான் நம்ம கடுகு அதுல போ போடணும். நீங்க வந்து கொட்டாஞ்சி, அந்த சிரட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, அதை பயன்படுத்தி இந்த சாம்பிராணி போடுற தூபக்கால்லையும் நீங்க இதை செய்யலாம். அல்லது ஏதாவது பழைய மண் சட்டி இதுக்குன்னே வச்சிருப்பாங்க சில வீட்டுல. சில பேர் வந்து பழைய இண்டாலிய பாத்திரத்தெல்லாம் இதை மாதிரி விஷயத்துக்காக பயன்படுத்துவாங்க. பழசு இது ஒடிஞ்சு போனது அதெல்லாம் நீங்க அந்த பாத்திரத்தை கூட நீங்க பயன்படுத்தலாம். ஐந்து நிமிடத்திலிருந்து பத்து நிமிடம் வரை அந்த ஒரு கைப்பிடி கடுகை எடுத்து வலது கையில கொஞ்சம் இடது கையில கொஞ்சம் வச்சுக்கிட்டு நீங்க வந்து வடக்க பார்த்து உட்கார்ந்துட்டு நீங்க வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா நல்ல ஆத்மார்த்தமா வேண்டிக்கோங்க. நிச்சயமாக இது நடக்கும், இந்த ஒன்பது நாட்கள்ல வந்து அவ அவர்கிட்ட இருந்து ஒரு நல்ல செய்தி எனக்கு வரும் அப்படின்னு நீங்க வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க உங்க கையில இருக்கிற கடுகை வந்து நீங்க அந்த தணல்ல போட்டுடலாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல அது வந்து தானா அணைஞ்சிடும். இதா மாதிரியே நீங்க ஒன்பது நாட்கள் செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வேண்டியவர் உங்களிடம் வந்து சேருவார். இல்ல அவர்கிட்ட இருந்து யார் மூலமாகவாவது ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். பெண்கள் வந்து கட்டாயமா மாதவிடாய் நேரத்துல இதை செய்யக்கூடாது. நீங்க அதை இந்த நாட்களை ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த வர நாட்கள்ல நீங்க ஒன்பது நாட்கள் எண்ணிக்கையை நீங்க கணக்குல எடுத்துக்கலாம். இத மாதிரி நீங்க செய்து பாருங்க. நிச்சயமாக நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷன்ல என்கிட்ட சொல்வீங்க, நாங்க இத மாதிரி பண்ணோம், அந்த உறவு வந்து என்கிட்ட பேசிட்டாங்க அப்படின்னு நிச்சயமாக சொல்வீங்க. ஆனா இத மாதிரி வழிபாடுகளுக்கெல்லாம் முதல் முதல் முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டா செய்பவர்களுடைய தன்னம்பிக்கை. அந்த ஒரு நம்பிக்கையோட செய்யணும். நிச்சயமா இது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட செய்யணும். இரண்டு மனதாக இருக்கிறது இருக்கிறவங்க இதை வந்து தயவு செஞ்சு செய்ய வேண்டாம். ஆஹ் நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ஆரம்பிக்கலாம். அது இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினந்தோறும் ஒரு பயனுள்ள பதிவு உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.